எதிர்பார்ப்பு என்னன்னா, போர்டு எக்ஸாம்னு வந்தாச்சுன்னா அந்த குழந்தைகளை நம்ம ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, படி படி படின்னு சொல்லிட்டே இருக்கணும். இந்த இடத்துல ஒரு முக்கியமான கருத்தை நான் பதிவு செய்த அவர்களுக்கு இது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்றதுக்காக இந்த பதிவை நான் செய்கிறேன். பாருங்க, டென்த் எக்ஸாம் போர்டு எக்ஸாம் முடிஞ்சு போச்சு. அந்த மார்க் வச்சுக்கிட்டு நம்ம பிளஸ் ஒன்ல நம்ம கேட்ட குரூப் கிடைக்கும், அது ஒன்று தான். அதே மாதிரி பிளஸ் டூ மார்க் வைத்துக்கொண்டு ஒரு நல்ல கல்லூரியில நமக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு துறையில நமக்கு ஒரு சீட் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் யாரும் நம்மள டென்த் போர்டு எக்ஸாம் மார்க் என்ன கேட்க போறது கிடையாது, பிளஸ் டூ போர்டு எக்ஸாம் எவ்வளவு மார்க் கேட்க போறது கிடையாது. அதுக்கப்புறம் டிகிரி அந்த கான்வெகேஷன்லாம் ஆகி வேலை போய் வேலையில போய் சேர்ந்துடுறாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் அவங்கள எதை வச்சு சப்ஜெக்ட் டெஸ்ட் பண்ணுவாங்கன்னா, ஜென்ரல் நாலேஜ், காம்படிட்டிவா அவங்களால இருக்க முடியுதா, போட்டியிடக்கூடிய தன்மை இருக்கிறதா, வித்தியாசமான அவங்களால சிந்திக்க முடியுதா, அவங்க பர்சனாலிட்டி எப்படி இருக்கு, அவர் பேசக்கூடிய தன்மை எப்படி இருக்கு, ஒரு கருத்துக்களை சொல்லும்போது ரொம்ப தெளிவாக புரியும்படியாக சொல்றாங்களா, இதெல்லாம் வச்சுதான் அவங்கள டெஸ்ட் பண்ணுவாங்க. தினம் தினம் டெஸ்ட் தான். நான் பல பேர்கிட்ட சொல்லிட்டு வருவேன், உலகமே ஒரு பெரிய யூனிவர்சிட்டி, பல்கலைக்கழகம். அந்த உலகத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் நமக்கு பேராசிரியர், ரைட்? அவங்க சொல்லிக் கொடுக்க பாடங்கள் தான் நமக்கு அல்டிமேட்லி வரப்போகுது. ஆனால் பள்ளிக்கூடத்திலையும் கல்லூரிலையும் இல்லாத ஒண்ணு அங்க என்ன வித்தியாசம் என்னன்னா, பள்ளிக்கூடங்கள்லையும் கல்லூரிகளையும் பாடம் சொல்லி கொடுத்தா நம்ம டெஸ்ட் வைப்பாங்க, அப்புறம் தான் நம்ம பாடத்தை புரிஞ்சுப்போம். ஆனா இங்க முதல்ல டெஸ்ட் வச்சுட்டு தான் நமக்கு பாடத்தையே புரிஞ்சுப்போம் நம்ம. அதுதான் வித்தியாசம். ஆக இவங்க எல்லாம் நம்ம எதுக்காக ப்ரிப்பேர் பண்றோம்னா, ஒரு மார்க் ஷீட்டுக்காக அல்ல, ஒரு டிகிரி சர்டிபிகேட், ஒரு கான்வெகேஷன் டிகிரிக்காக அல்ல, வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய ஒரு மேடைக்காக இவங்க நம்ம ப்ரிப்பேர் பண்றோன்றதை மாத்திரம் மறந்துடக்கூடாது. அது மட்டுமல்ல, மூளை ஆராய்ச்சி செய்தவங்க என்ன சொல்றாங்க, the only container which has an infinite capacity is the brain அப்படின்றாங்க. பிரெயின் வந்து ஒரு கண்டெய்னர் வச்சுப்போமே, இப்ப இந்த பாக்கெட் இருக்கு, it's container. இல்ல நான் வந்து பேனாவா சொல்லிக்கிட்டே வரேன், ஒரு பத்து இருபது முப்பது பேனா போட்டா அது ஒரு பேனா போறது இடம் கிடையாது, இதனுடைய கெப்பாசிட்டி லிமிட். ஆனால் மூளைன்னு வரும்போது எவ்வளவு தகவல்களை எவ்வளவு திறமைகளை நம்ம பதிவு செய்யறோமோ அந்த அளவுக்கு அது விரிந்து கொண்டே போகும் அப்படின்றாங்க. ஓகே, நான் அவர்கள்ட்ட ஒரு முக்கியமான ஒரு மெட்டஃபரை சொன்னேன். இப்போ வெளிநாடுகளுக்கு போனோம்னா நமக்கு ஒரு விசா தேவை, அதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு பாஸ்போர்ட் தேவை. இந்த பாஸ்போர்ட் என்பது நம்ம நாட்டில் நம்ம அரசாங்கம் ஒரு இந்திய குடிமகனுக்கு இருக்கக்கூடிய உரிமை காரணமாக கொடுக்கப்படுவதுதான் பாஸ்போர்ட். அதே மாதிரி Singapore, Malaysia, England, America, Canada, Australia, அந்தந்த நாடுகள்ல அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிட்டிசன்ஸ்க்கு பாஸ்போர்ட் கொடுக்குறாங்க. பாஸ்போர்ட் கொடுத்ததுனாலேயே நம்ம வெளிநாடுகளுக்கு போக முடியாது. இப்ப அமெரிக்காவுக்கு போகணும்னா பாஸ்போர்ட் வச்சு டிக்கெட் வாங்கிட முடியாது, விசான்னு ஒண்ணு இருக்கிறது. அந்த விசா யார் கொடுப்பாங்கன்னா அந்த நாட்டில் இருக்கவங்க கொடுப்பாங்க, அந்த நாட்டு அரசாங்கம் கொடுப்போம். அது இருந்தாதான் நம்ம வெளிநாட்டுக்கு போக முடியும். அப்போ இதோட எதை நான் கம்பேர் பண்றேன் அப்படின்னா, நம்முடைய டென்த் போர்டு எக்ஸாமோ பிளஸ் டூ போர்டு எக்ஸாமோ நம்முடைய டிகிரி கான்வெகேஷன் சர்டிபிகேட்டோ பாஸ்போர்ட் போன்றது.
அதை வைத்துக்கொண்டு நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனால் நம்முடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், நம்ம அஹ், நடந்து கொள்ளக்கூடிய விதம், அதுதான் விசா. அது இருந்தாதான் நம்ம உலகம் என்ற ஒரு அகண்ட ஒரு இடத்துல நம்மளால சாதிக்க முடியும். ஆக இந்த ஒரு நோட்ல ரெண்டு பக்கமும் பிரிண்ட் பண்ற மாதிரி ஒரு பக்கம் படிப்பு அறிவு கூர்மை, மற்ற பக்கம் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், இது ரெண்டும் இருந்தால் தான் முடியும். எனவே பெற்றோர்களே, இந்த வீடியோ பார்த்த உடனே கடந்த ஆறு மாதங்களாக உங்க குழந்தை எத்தனை போட்டிகள்ல கலந்துக்கிட்டாங்க, எத்தனை அஹ், போட்டிகள்ல உள்ள நம்ம ஸ்கூலுக்குள்ள நடத்தினாங்க, வெளியில நடத்தினாங்கன்னு பாருங்க. கலந்துக்க சொல்லுங்க. அதுல நிறைய போட்டிகள்லாம் வைப்பாங்க, அதுல போய் கலந்துக்க சொல்லுங்க. அவங்க நடத்தக்கூடிய போட்டியில போய் சேர்ந்துக்க சொல்லுங்க. இதெல்லாம் சேர்ந்துட்டீங்கன்னா உலகம் என்ற ஒரு மேடையில உங்க குழந்தைகளால சாதிக்க முடியும். அவர்களுடைய கனவிற்கு வானமே எல்லை.